தற்போது இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் இவங்க வந்து என்ன கேட்டகரி அப்படின்னு பார்த்தா, உட்கார்ந்த இடத்தையே அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய பித்த தேகம் அப்படின்னா ஒரு ட்வின் பேபி. இந்த மாதிரியான குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா பல்வேறு விஷயங்கள் செய்வாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு சந்தேக குணம் இருக்கும். கண்காணித்து நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக வளர்க்க வேண்டியது யாரு? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சித்த மருத்துவர் saalai Jaya Kalpana. இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான டாபிக், எல்லாரும் கேட்டுட்டு இருந்த ஒரு டாபிக் பற்றி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, KuzhandhaiValarpu, பேரண்டிங் பற்றி படிக்கும் பொழுது நிறைய ஸ்கூல் ஆஃப் தாட்ஸ் திரும்பவும் வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறது உண்டு. இப்போது தற்போது இருக்கக்கூடிய ஸ்கூல் ஆஃப் தாட் என்ன அப்படின்னா, குழந்தை வளர்ப்பை பற்றி குழந்தைய ரொம்ப அன்பாகவும் அரவணைப்போடும் வளர்க்கணும், குழந்தைக்கு பனிஷ்மெண்ட்டே கொடுக்கவே கூடாது, குழந்தைகளை கண்டிக்க வேண்டியதே இல்லை, நாம் எடுத்துக்காட்டாக இருந்து குழந்தைய அதே போல் நாம் வளர்க்கணும். அதன் முதல் படியாக எல்லாரும் ஒரு விஷயம் செய்ய ஆரம்பிச்சிருக்கோம், குழந்தைக்கு மரியாதையாக கூப்பிட்டு பேசுறது. இதை பார்க்க முன்னாடி முதல்ல ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லா குழந்தைகளும் ஒன்று கிடையாது. ஒரு ட்வின் பேபி என்னுடைய ஃப்ரெண்டுக்கு, அவங்க வந்து ஒரு ஆண் குழந்தை ஒன்று, பெண் குழந்தை ஒன்று, இரட்டை குழந்தை. அவங்க சொல்லுவாங்க எப்போவுமே, என் பையன் ரொம்ப சென்சிட்டிவ், ஜஸ்ட்டு நான் கண்டிச்சிட்டேன் அப்படின்னாலே அப்படியே ரொம்ப டென்ஷன் ஆகி ஒரு ஓரத்தில் உட்காந்து ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சிருவான். அப்படியே ஆப்போசிட் என்னோட பொண்ணு ரொம்ப சுட்டி, ஏதாவது ஒரு விஷயம் வந்து அவள்கிட்ட வந்து அன்பாக சொல்லியெல்லாம் எதையுமே சாதிக்க வைக்க முடியாது, ரெண்டு அடி வச்சாதான் அவள் கண்ட்ரோலுக்கே வருவா அப்படின்னு சொல்லுவாங்க. இதிலிருந்து பார்க்கும் பொழுது என்ன தெரியுதுன்னா, எல்லா குழந்தைகளும் ஒன்று கிடையாது, எல்லா குழந்தைகளுக்கும் ஒரே ஃபார்முலா ஒத்து வராது. இப்போது குழந்தைகளுடைய உடல் அமைப்பு, அவங்களுடைய குணாதிசயம் வைத்து குழந்தைகளை நம்ம முதல்ல எப்போவுமே 10 கேட்டகரியாக பிரிக்க வேண்டியது. முதல்ல நாம் 3 கேட்டகரியாக பிரிச்சுப்போம். ஒரு கேட்டகரி என்ன அப்படின்னா, ரொம்ப எனர்ஜெட்டிக்காக, ரொம்ப ஆக்டிவாக, எப்போவுமே துருதுருப்பாக, நிறைய ஆக்டிவிட்டீஸ் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய குழந்தைகள். இவங்க இந்த மாதிரியான குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா, ரொம்ப கம்மியான ஏஜ்லேயே நிறைய விஷயத்தை ஈஸியாக கிராஸ்ப் பண்ணிப்பாங்க, ஈஸியாக படிச்சுப்பாங்க. அதே மாதிரி படிக்கிற வேகத்தில் அந்த விஷயத்தை மறந்துடவும் செய்வாங்க.
வாசிப்பு வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். புத்தக வாசிப்பு, சீக்கிரமாக ஒரு விஷயத்தை கற்றுக்குவாங்க, நிறைய கதைகள் படிப்பாங்க. அல்லது முன்னாடி நிறைய கதைகள் படிப்பாங்க அப்படின்னு பார்த்தா இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா டிவி சேனல்ஸோ அல்லது யூடியூப் சேனல்லேருந்தோ நிறைய விஷயத்தை கற்றுக்குவாங்க, கிராஸ்ப் பண்ணிப்பாங்க. மல்டிபிளான வேலைகள் பார்க்கக்கூடிய ஒரு குணாதிசயம் இருக்க குழந்தைகள், ரொம்ப எக்ஸ்ப்ரெசிவ். இவங்க வந்து என்ன கேட்டகரி அப்படின்னு பார்த்தா வாத தேகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கேட்டகரி. இந்த குழந்தைகள் அதிகமாக சிந்திப்பாங்க, ரொம்ப அதிகமாக சிந்திக்கக்கூடிய தன்மை இந்த குழந்தைகள்கிட்ட இருக்கும். அதனால் இந்த குழந்தைகளை இவங்களை எப்படி நம்ம வந்து மேனேஜ் பண்ணணும், இவங்களை எப்படி வளர்க்க வேண்டியது எப்படி அப்படின்னா, அவங்களுடைய வேகம், எக்ஸ்ப்ரெசிவிட்டி, இது எல்லாமே, அதே மாதிரி சந்தேக குணம், எதுவுமே நம்ம பண்ணுறது அவங்களுக்கே தெரியாது, நம்ம பண்ணுறது சரியா தப்பா அப்படின்ற ஒரு டவுட்லேயே இருப்பாங்க. பல்வேறு விஷயங்கள் செய்வாங்க, இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு சந்தேக குணம் இருக்கும். அப்போது நீங்கள் அந்த குழந்தைகளை என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல அவங்க சரியான ட்ராக்ல போகிறாங்களா தவறான ட்ராக்ல போகிறாங்களோ அதை உண்மையாக அப்படியே அந்த குழந்தைகள்கிட்ட சொல்லி வளர்க்கணும். அதாவது தேவைப்படுற நேரத்தில் பாராட்டியும் அவசியப்பட வேண்டிய நேரத்தில் கண்டித்தும் ரெண்டையுமே நீங்கள் பேலன்ஸ் பண்ணி ஆகணும். வாத தேகமுடைய குழந்தைகள் அதிகமான அளவு கண்டிப்புக்குள்ளே கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா அதை பற்றி ரொம்ப சிந்திச்சு நம்மளை இப்படி பனிஷ் பண்ணிட்டாங்களே, நம்மளுக்கு அதே மாதிரி தண்டனை கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நிலை வந்து வாததேக குழந்தைகள் தான். நீங்கள் ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டீங்க, இந்த குழந்தைகளை தண்டிச்சிட்டீங்க அப்படின்னா அதையே நினச்சி அதையே திங்க் பண்ணி அதை வந்து பல வருடங்களுக்கு தன்னோட மனசில் ஒரு காயமாக உள்ளே வச்சுட்டே இருப்பாங்க வாத தேகமுள்ள குழந்தைகள். அதனால் வாத தேகம் உள்ள குழந்தைகளை என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு அளவுக்கு அவங்கள வந்து அட்வைஸ் பண்ணி அவங்கள அதிகமான அளவு தண்டனை கொடுக்க முந்தின ஸ்டேஜ் வர கண்டிப்பு வர அந்த நிலையோடு நம்ம நிறுத்திக்கணும். அப்போது வாததேக குழந்தைக்கு நாம் சொல்லி வளர்க்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு தாரக மந்திரம் என்ன அப்படின்னா, take it easy, let it go. எல்லாத்தையும் லைஃப் வந்து ஈஸியாக எடுத்துக்கக்கூடிய ஒரு மனோபாவம். இதுதானப்பா, அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா, அதெல்லாம் எல்லாருக்கும் இப்படி தான் இருக்கும், அதெல்லாம் சாதாரணமாக சரியாயிடும், இப்படியான வார்த்தைகளை சொல்லி அவங்கள என்ன மனோபாவத்துக்கு நம்ம கொண்டு வரணும் அப்படின்னா, இந்த டேக் it easy, ரொம்ப எல்லாத்தையும் லகுவாக லைட்டாக எடுத்துக்கக்கூடிய இந்த மனோபாவத்திற்கு இந்த வாததேக குழந்தைகளை நம்ம கொண்டு வர வேண்டியது ரொம்ப அவசியம். அப்படியே ஆப்போசிட்ல கபதேகம் இருக்கக்கூடிய குழந்தைகள், இவங்க ஃபிசிக்கல் அப்பியரன்ஸை பார்த்தாலே நல்லா பப்ளியாக இருப்பாங்க குழந்தைங்க, நல்லா கொழு கொழுன்னு இருக்கக்கூடிய குழந்தைகள், ரொம்ப கூலாக ரிலாக்ஸ்டாக இருப்பாங்க. பெரிய அளவுக்கு ஓடி ஆடி ஆக்டிவாலாம் இருக்க மாட்டாங்க. உட்கார்ந்த இடத்துல இருந்தே கம்ப்யூட்டரில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, உட்கார்ந்த இடத்தையே அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய குழந்தைகள் வந்து இந்த கபதேக குழந்தைகள். இவங்க ஏற்கனவே டேக் it easy mind settle தான் இருப்பாங்க. எதுனாலும் எதையும் பொருட்படுத்த மாட்டாங்க. ஒரு எக்ஸாமில் கம்மியான மார்க் வாங்கினா பொருட்படுத்த மாட்டாங்க. யார்கிட்டையாவது ஒருத்தட்ட பனிஷ்மெண்ட் வாங்கியிருப்பாங்க, அதை வந்து அவங்க லிஸ்ட்லேயே இருக்காது, அதை பற்றி அவங்க ரொம்ப கூலாக, ரொம்ப, ஏன்னா கபம் இல்லையா, மண்ணும் நீரும் சேர்ந்தது, ரொம்ப குளிர்ச்சியாக எடுத்துப்பாங்க, ரொம்ப கூலாக எல்லாத்தையும் எடுத்துப்பாங்க. லேசியான சோம்பேறித்தனமான மனோபாவமும் அவங்கள்ட்ட இருக்கும். அப்போது இந்த கபதேக குழந்தைகளை நீங்கள் என்ன பண்ணணும், எப்படி நீங்கள் வளர்க்கணும் அப்படின்னா, நீங்கள் அவங்கள மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதாவது அவங்களுக்கு எந்த மாதிரியான அட்வைஸ் பண்ணணும் அப்படின்னா, அவங்களுக்கு ஏதாவது ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயத்தை செய்ய சொல்லணும். அல்லது இப்போ இவ்வளோ டார்கெட் அப்படின்னு டைம் கொடுத்து இப்போ இந்த வேலையை நீ எப்படியாவது செஞ்சு முடிக்கிற அப்படின்னு மனதளவில் இந்த கபதேகமுடைய குழந்தைகளை எவ்வளோக்கு எவ்வளோ மோட்டிவேட் பண்ணுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு கபதேகம் உள்ள குழந்தைகள் வந்து அற்புதமாக லைஃப்பில் வந்து நல்ல ஒரு நிலை நோக்கி மூவ் ஆவாங்க. அப்படி நீங்கள் மோட்டிவேஷன் கொடுக்கல அந்த குழந்தைகளுக்கு அப்படின்னா முழுக்க அவங்க சோம்பலுக்குள்ளே போயிடுவாங்க. அவங்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டியது ஹார்ட் ஒர்க், நல்ல அதிகமான வேலை பார்க்கிறது, நிறைய சேலஞ்சஸ் சொல்லிக் கொடுங்க. அவங்கள எப்போயுமே மோட்டிவேட்டடாக அவங்களுடைய பஞ்சபூதங்களுடைய அவங்களுடைய தீபூதத்தை எப்போவுமே தூண்டக்கூடிய ஒரு மோட்டிவேஷனோடைய குழந்தைய வச்சுருங்க. மோட்டிவேட்டட் கபதேக குழந்தை லைஃப்பில் நிச்சயமாக ஜெயிப்பாங்க. பித்த தேகம் அப்படின்னா நல்ல லீனாக இருப்பாங்க. ஏதாவது சொல்லிட்டோம், ஏதாவது ஒரு விஷயத்தை செய்ய சொன்னோம் அப்படின்னா அந்த வேலையை கம்ப்ளீட் பண்ணி முடித்து கையில் கொடுப்பாங்க. ரொம்ப ஒரு தீவிரத்தன்மை, ஒரு ஃபோர்ஸ், ஒரு வேகம் அவங்கள்ட்ட இருக்கும். அப்போது நாம் பேரண்டிங்கில் கண்காணித்து நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக வளர்க்க வேண்டியது யார் அப்படின்னு பார்த்தா இந்த பித்த தேகமுடைய குழந்தைகள். ஏன்னா அவங்கள்ட்ட ஏற்கனவே தீபூதம் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால ஃபுல்லி மோட்டிவேட்டடாக இருப்பாங்க. அதனால் ஜென்ரலாக அதிகமான அன்பும் அரவணைப்பும் தேவைப்படும். ஏதாவது ஒரு போட்டி அப்படின்னா அதில் நாம் ஜெயிக்கணுன்ற வேகத்தோடு அவங்க சேலஞ்ச் பண்ணி அந்த விஷயத்தை செஞ்சிட்ருப்பாங்க. அதே போல் அதிகமாக ஒரு தீவிரத்தன்மை அவங்கள்ட்ட இருக்கிறதுனால ரொம்ப தீவிரமான வேலைகள் செய்யக்கூடிய ஒரு மனிதர்கிட்டையோ இந்த குழந்தைகள் வந்து சேர்ந்துட்டாங்க, அல்லது ஓப்பனாக சொல்லணும்னா அப்படி மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா இந்த குழந்தைகள் கட்டாயமாக ரொம்ப ஒரு தீவிரவாத தன்மையோட ஒரு வேலைக்குள்ளே என்ட்ரி ஆயிடுவாங்க. அதனால் பித்த உடல் இருக்க, ஒல்லியான தேகம், உள்ளங்கை உள்ளங்கால் நல்லா சூடாக இருக்கக்கூடிய உடல் தன்மை, எந்த வேலை சொன்னாலும் அதை செய்து முடிக்கக்கூடிய இந்த தன்மை உள்ள குழந்தைகளுக்கு தான் அதிகமாக என்ன தேவைப்படும் அப்படின்னா நம்ம பேம்பரிங் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பும் அரவணைப்பும் நீண்ட நாட்களுக்கு தேவைப்படும். அதாவது அவங்க பித்த உடலை விட்டு மாறுற வரை, அவங்க வயது அதிகமாகிற வரை, ஒரு 20 வயதிற்கு மேலே கூட, டீனேஜ் மட்டும் இல்லை, அதற்கப்புறம் கூட அவங்கள மிதப்படுத்தி நிதானப்படுத்தி ரொம்ப கூலாக அன்பும் அரவணைப்பும் கொடுக்கக்கூடிய ஒரு சூழலில் அந்த குழந்தை வளர்த்தோம் அப்படின்னா அந்த குழந்தை வந்து ஃப்யூச்சரில் அந்த நம்ம அவங்களோட உடலில் உள்ள நெருப்பினுடைய தன்மை, தீயினுடைய தன்மை மிதப்படும் பொழுது பெரிய வெற்றியாளர்களாக வர்றதுக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போது நம்ம குழந்தைகள் எல்லாரும் ஒன்று கிடையாது, எல்லாரையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ண முடியாது. ஏன்னா சேனல்ஸ்லாம் பார்த்தோன்னா ஒருத்தர் என்ன சொல்கிறாரு, நீ கண்டிப்போடு தான் குழந்தையை வளர்க்கணும், கட்டாயம் கண்டிக்கணும், பனிஷ்மெண்ட் கொடுத்தா தான் குழந்தை திருந்தும் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாங்க. ஒருத்தர் வந்து பனிஷ்மெண்ட்டே கொடுக்கக்கூடாது, குழந்தையை வந்து பாடத்திட்டம் தேவையில்லை, படிக்க தேவையில்லை, அப்படி ஃப்ரீயாக விட்டு வளங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா குழந்தைகளும் ஒன்று கிடையாது. இதை கட்டாயமாக தாய் தந்தை தான் இதை உணர்ந்து குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய உடல் தன்மையை புரிஞ்சுட்டு அந்த வழியில் அவங்கள நம்ம டைரக்ஷன் பண்ணும் பொழுது, அவர்களை வளர்க்கும் பொழுது மிகச்சிறந்த வளர்ப்பாக சமூகத்திற்கு மிகப்பெரிய நன்மைகள் செய்யக்கூடிய குழந்தைகளாக நம்ம குழந்தைகள் உருவாகுவாங்க. அனைவருக்கும் நன்றி.